மாண்புமிகு ஒப்பாரும் மிக்காரும் இல்லா எங்கள் உயிரினும் மேலான தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாளிலிருந்து முப்பத்தி ஒன்பது மாதங்களில் இந்து சமய அறநிலையத்துறையின் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு பல்வேறு செயல்களை செய்வதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து ஆன்மீக அன்பர்களுக்கும் திருக்கோயில்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் திருக்கோயில்கள் புனரமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலையையும் அவ்வப்போது அவர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற இந்து சமய ஆலோசனை குழு கூட்டத்தை கூட்டி அதிலே எடுக்கப்படுகின்ற பல்வேறு முடிவுகளை தொடர்ந்து ஆய்வு செய்து பல பல திட்டங்களை இந்து சமய அறநிலையத்துறைக்கு வழங்கி வருபவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை தாங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இந்த ஆண்டு இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி பத்து தீர்மானங்கள் வடித்தெடுக்கப்பட்டன. அதில் தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஒரு அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டை நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் பழனியிலேயே அந்த மாநாட்டை நடத்துவதென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அனுமதி பெற்று இந்த மாநாட்டிற்கான பணிகளை மேற்கொண்டோம். கிட்டத்தட்ட பதினோரு குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்களில் நம்முடைய ஆதீனங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் குன்றக்குடி ஆதீனம், மயிலம் ஆதீனம், போரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம், நம்முடைய ரத்னகிரி சாமிகள் போன்றோர் தொடர்ந்து அந்த நிகழ்விலே பங்கேற்று நம்முடைய சுகிசிவம் ஐயா அவர்கள், நம்முடைய தேசமங்கையர்க்கரசி மற்றும் துறையை சார்ந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சந்திரமோகன், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர், அன்பிற்கினிய துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் ச சுகுமார் போன்றவர்கள் ஒருங்கிணைந்து இந்த மாவட்டத்துடைய மூத்த அமைச்சர் அருமையண்ணன் மரியாதைக்குரிய ஐ பெரியசாமி அவர்கள், அன்பிற்கினிய சக்கரபாணி அவர்கள், அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள், அன்பிற்கினிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோருடைய கலந்து ஆலோசனையின் பேரில் நேற்று துவக்கப்பட்ட இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு மாபெரும் வெற்றியடைந்ததை மகிழ்ச்சியோடு உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நேற்றைக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட அறுநூறு கலைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஒரு பத்து வயது சிறுமி கூட முருகர் பாடலை பாடுகின்ற நிகழ்ச்சியை தொடங்கி பல்வேறு தமிழகத்தில் முக்கிய ஆன்மீக அன்பர்களாக கருதப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகள், இசை கச்சேரிகள், ஒயிலாட்டம், மயிலாட்டம், காவடி சிந்து போன்றவை, அதேபோல் கந்தசஷ்டி கவசம், இவைகள்லாம் புதுமையான தோற்றத்தோடு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஒன்றிணைந்து நடத்தப்பட்ட நிகழ்ச்சிகள் நேற்றைக்கு சிறப்படைந்தன. அதில் நான்கு நீதிபதிகள் நேற்றைக்கு பங்கேற்றார்கள். ஆதீனங்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக தமிழ் கூறும் ஆதீனங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தார்கள். அதோடு மாத்திரமல்லாமல் முன்னணியில் இருக்கின்ற ஆன்மீக அன்பர்கள், சான்றோர்கள், தமிழ் பெரியோர்கள், உலக அளவிலே இருக்கின்ற ஜப்பான் மற்றும் ஜெர்மன், ஆஸ்திரேலியா மற்றும் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற சுவிட்சர்லாந்து போன்ற மேலை நாடுகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் நேற்றைக்கு பங்கேற்று பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார்கள். இந்த மாநாட்டை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்கின்ற போது காணொலி காட்சியிலே அவர் கூறிய வார்த்தை எல்லோருக்கும் எல்லாம் என்ற வார்த்தை. அந்த வகையிலே இந்த மாநாடு சிறப்படைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேற்றைக்கு தொடக்க உரையாற்றி தொடங்கி வைத்தது. முதல் சுற்றிலேயே பெரும் மகிழ்ச்சியும் வெற்றியும் ஏற்படுத்திய இந்த மாநாடு தொடர்ந்து மகிழ்ச்சியை நோக்கி வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. நாங்கள் திட்டமிட்டது ஒரு இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டிலே கூடியது முருகருக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுக்கின்ற இந்த மாநாட்டை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது கூடிய கூட்டத்திலிருந்து விளக்கமாக தெரிய வந்துள்ளது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் த்ரீ டி கண்காட்சி ஒன்று ஒரு பாட்டு வடிவமைத்து நம்முடைய டைரக்டர் பா விஜய் அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நேரத்தில் இருநூறு பேர் அரங்கத்தில் உட்கார்ந்து பார்க்கின்ற அளவிற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு விஆர் என்று சொல்லப்படுகின்ற விர்ச்சுவல் ரியாலிட்டியில் நூறு பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அறுபடை முருகரையும் நேரடியாக தரிசிக்கின்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நூற்றி அறுபது புகைப்படங்களோடு பெரிய அளவிலே புகைப்படங்களை பொருத்தி பல்வேறு முருகர் தலங்கள், மலேசியா போன்ற வெளிநாடுகளே இருக்கின்ற முருகர் தலங்களையும் அங்கே காட்சிக்கு வைத்து அவருடைய வரலாற்றுகளை விளக்குகின்ற வகையில் தொன்மையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் புத்தக கண்காட்சி, புத்தக விற்பனை நிலையம் இன்று இரண்டு நாட்கள் சேலாகின்ற விற்பனைக்கு உள்ளாகின்ற புத்தகங்கள் இருபது சதவீதம் கூடுதலாக இருபது சதவீதம் தள்ளுபடி செய்து அந்த புத்தகங்கள் விற்பனைக்கு உள்ளன. நேற்றைக்கு மாத்திரம் ஐம்பதாயிரம் பக்தர்களுக்கு கட்டணம் இல்லாமல் பிரசாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நேற்று ஒரு நாள் மாத்திரம் காலை, மதியம், இரவு என்று பிரித்து பார்த்தால் ஒன்னேகால் லட்சம் பக்தர்கள் நேற்று ஒரு நாள் மாத்திரம் உணவருந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் இரண்டு நீதியரசர்கள், நம்முடைய அனைத்து தமிழகத்தில் உள்ள ஆதீனங்கள், அதோடு மட்டுமில்லாமல் சான்றோர் பெருமக்கள், இருபதுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் என்று கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பங்கேற்க இருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு வடித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற பதினாறு தீர்மானங்கள், சிறப்பு வாய்ந்த தீர்மானங்கள் இன்றைக்கு மாநாட்டிலே நிறைவேற்றப்பட இருக்கின்றன. எப்பொழுதும் போல் நேற்றைக்கு போல் இன்றைக்கும் இந்த மாநாடு முழு அளவு வெற்றி பெறும். இந்த அனைத்துலக முருகன் மாநாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கையில் எடுத்த மாநாடு. அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் கண்பட்டதெல்லாம் மலரும் என்பதை போல் இந்த மாநாடும் வெற்றியடையும், வெற்றியடையும். எங்கு பார்த்தாலும் நம்முடைய மதுரை பழனியை சுற்றி அரோகரா கோஷம்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. கண்காட்சியை பொறுத்தளவில் பக்தர்களுடைய கோரிக்கை, நம்முடைய மாவட்ட அமைச்சர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோருடைய கோரிக்கைக்கிணங்க ஐந்து நாட்கள் கண்காட்சி, விஆர் மற்றும் நம்முடைய த்ரீ டி கண்காட்சி அனைத்தும் ஐந்து நாட்கள் நீடிக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரும் ஆண்டுகள்ல
சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
மத சார்ந்த எந்த நிகழ்ச்சியும் அரசு நடத்தக்கூடாதுன்னு பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. உங்க கூட்டணியில ஒரு தலைவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசு இந்த அரசு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். நிறைவாக அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது எங்கோ ஒரு மூலையில் இருந்ததை கேள்வியாக கேட்பது மகிழ்ச்சியை தவிர்ப்பதாகும். ஆகவே இந்த முருகர் மாநாட்டை பொறுத்தளவில் முக்கியமாக அரசு, இந்து சமய அறநிலைத்துறை இணைந்து நடத்துகின்ற நிகழ்ச்சி, முருகர் பக்தர்களால் கொண்டாடப்படுகின்ற நிகழ்ச்சி. ஆகவே தான் முருகர் புகழ் பாடு பாடுகின்ற பதினாறு அடியார்களை தேர்வு செய்து அவர்களுக்கு இந்த மாநாட்டிலே பொற்கிழியும் விருதும் வழங்கப்படுகிறது என்றால் இது முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்ற, அதேபோல் அரசு எடுக்கின்ற விழா விழா விழாவென்பதோடு இந்து சமய அறநிலையத்துறையும் சேர்ந்து எடுக்கின்ற விழா என்பதால் இந்த துறைக்கு அந்த கடமை இருக்கின்றது என்பதால் இந்த விழாவை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
முதலமைச்சர் கலந்துக்காத விமர்சனம் இருந்திருக்கேன் சார்.
முதல்வருடைய பணி நிமித்தம் முதல்வருடைய அன்றாடம் இருக்கின்ற பல்வேறு திட்டமிட்ட பணிகள் தொடர்ச்சியாக இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கென்று நேரத்தை ஒதுக்கி காணொலியிலே வந்ததை வரவேற்பதுதான் ஊடகங்களுடைய கடமை.
வரும் சார் வரும் ஆண்டுகள்ல இந்த மாநாடு
பார்த்தீங்களா, இந்த கேள்விகள் கேட்கப்படும் போது மாநாட்டினுடைய முக்கியத்துவம் தவிர்க்கப்படும். அதால் தான் பத்திரிகை சந்திப்பு வேண்டாம் என்றேன். மாநாட்டை முழுவதுமாக மகிழ்ச்சியோடு பிரசிப்பதற்குண்டான சூழ்நிலையை நடவடிக்கையை எடுங்கள். இந்த அர்த்தமற்ற கேள்விகளுக்குத்தான் அர்த்தமற்ற பதில்கள் தான் வரும். அதுதான் முன்னோக்கி செல்லுமே தவிர மாநாடு பின்னோக்கி செல்வதற்கு தயவு செய்து ஊடகத்தவர் காரணமாக அமையாதீர்கள். நன்றி. நன்றி.